Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சரவணன் கோவத்தோட ஆத்திரத்தோட வீட்டுக்கு வராரு. பார்த்தா பாண்டியன், கோமதி எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தங்கமயில் பரிமாறுறாங்க. வேகமா சரவணன் தங்கமயில் வந்து, தங்கமயிலு உள்ளவா, உன்கிட்ட பேசணும் உள்ளவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன மாமா இப்ப போய் கூப்பிடுறீங்க, நான் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கேன். ஏய் வா அப்படின்னு பாக்கெட்ல இருக்க ஆதார் கார்டை எடுத்து காமிக்கிறாரு. தங்கமயில் உடனே அவங்க பாணியில பாண்டியனுக்கு முன்னாடி சினுங்கிக்கிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியன் உடனே, என்னமா என்ன ஆச்சு? பாருங்க மாமா, இப்ப கூட அவர் என்ன சந்தேகப்பட்டு திட்டுறாரு, திட்டுறதுக்காக ரூமுக்கு வான்னு கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லும் போது பாண்டியன் கோவத்தோட எச்சி கையில ஓங்கி சரவணனை ஒரு அடி விடுறாரு. சரவணன் உடனே, பா என்னப்பா பண்றீங்க? டேய் என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க? நல்லவன் நல்லவன் உன்னை வளர்த்ததுக்கு இப்படி பொம்பளை பிள்ளைய அழுக விட்டுட்டு இருக்க. தங்கமயில் தங்கமான பிள்ளை, அதை எதுக்குடா அழுக விடுற? எப்ப பார்த்தாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டு அந்த பிள்ளைய திட்டிக்கிட்டு அந்த பிள்ளை கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் நல்ல வாடா இருக்கு அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. அப்பா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. டேய் வாய் மூடுறா, தங்கமயில அழுதுச்சுன்னு வை, இனிமே உனக்கு தான் அடி விழுகும் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. சரவணனுக்கு வருதே கோபம். பாக்கெட்ல இருக்க ஆதார் கார்டை தூக்கி பாண்டியன் முகத்துல விட்டறிறாரு. டேய் என்னடா எடுத்து பாருங்க அத அப்படின்னு கத்துறாரு. பாண்டியனும் கீழே கிடக்கிற தங்கமயிலோட ஆதார் கார்டை எடுத்து பாக்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது, மாமா குடுங்க மாமா, மாமா குடுங்க மாமா அப்படின்னு தங்கமயில் புடுங்க பாக்குறாங்க. ஏய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, நீங்க பாருங்க அப்படின்னு சரவணனும் சொல்றாரு. பாண்டியன், ஆமா இது தங்கமயிலோட ஆதார் கார்டு, இப்ப என்ன அதுக்கு? அப்பா அதுல வயசு என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. என்னடா எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க? மாமா நீங்க அதெல்லாம் பாக்க வேணாம் மாமா, அவர் ஏதாவது சும்மா ஏதாவது உளறுவாரு, நீங்க குடுங்க என்கிட்ட அப்படின்னு தங்கமயிலும் சொல்றாங்க. ஏய் சும்மா இரு கொஞ்ச நேரம், நீங்க பாருங்கப்பா அப்படின்னு மறுபடியும் சரவணன் சொல்றாரு. கோமதி உடனே, என்னடா சரவணா உன் பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நீங்க அதுல என்ன வயசு போட்டிருக்குன்னு பாருங்க, தங்கமயில் எந்த வருஷத்துல பிறந்துச்சுன்னு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் பாக்குறாரு. என்னடா தங்கமயிலு, என்னம்மா நீ பிறந்த வருஷம் இது போட்டிருக்கு, நீ அப்படின்னா சரவணனோட ரெண்டு வருஷம் பெரிய பொண்ணா அப்படி பாண்டியன் கேட்கும் போது கோமதி, என்னங்க சொல்றீங்க, தங்கமயில் சரவணனோட சின்ன பொண்ணுன்னு உங்க அம்மா சொன்னாங்க. என்னடா சரவணா, போதுமா நிறுத்துங்கம்மா, இதத்தான் நான் இத்தனை நாளா கேட்டு கேட்டு இவ கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒவ்வொரு தடவையும் நான் என்னமோ சந்தேகப்படுறேன், நான் என்னமோ இவளை அடிக்கிறேன், கொடுமைப்படுத்துறேங்கிற மாதிரி உங்க முன்னாடி அழுது சீன் போடுறா. என்ன ஒரு சந்தேகப்படுற பிராணி மாதிரி கேவலப்படுத்துறா. என்ன வாய கூட திறக்க விட மாட்டீங்க. அப்பா என்ன நினைக்கிறாரோ அதை மட்டும் தான் பேசணும், இங்க மத்தவங்களுக்கு பேசுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சரவணன் பேசுறாரு. டேய் சரவணா போதும் நிறுத்துங்கப்பா. டேய் இல்லடா போதும் நிறுத்துங்கப்பா, நான் நல்லவனே கிடையாதுப்பா, நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேன்ப்பா. உங்ககிட்ட நல்லவன்னு பேர் வாங்கி எனக்கு என்னப்பா கிடைக்க போகுது? எனக்கு என்ன கிரீடமா கிடைக்குது? நான் உங்க புள்ள தானப்பா. நான் ஒரு விஷயம் சொல்ல வரேன்ல, காது கொடுத்து கேக்குறீங்களா? என்ன வாய் திறந்து சொல்லவாது விடுறீங்களா? இந்த தங்கமயில அழுது ஒரு சொட்டு கண்ணீர் வெளில வந்தோடனே நான் என்னமோ பெரிய கெட்டவன் வில்லன் மாதிரி பேசுறீங்க. நான் எத்தனை மாசமா மனசுக்குள்ள போட்டு அழுது குமரிக்கிட்டு கிடக்குறேன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப நாளா தெரிய வந்துகிட்டு இருக்கு. இது ஒண்ணு மட்டும் இல்லப்பா, பொய் சொல்லி ஏமாத்துனது இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு சரவணன் சொல்றாரு. டேய் சரவணா, கொஞ்சம் பொறுமையா இருடா, அப்பா பேசட்டும் கோமதி சொல்றாங்க. பாண்டியன் உடனே, டேய் சரிடா, ரெண்டு வருஷம் பெரிய பொண்ணுதான் தங்கமயிலு, இப்ப என்ன பண்றது, பொய் சொல்லிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க. தங்கமயிலு நீங்க இப்படி செஞ்சது ரொம்ப தப்பு. நான் உன்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை எதிர்பார்க்கலாமா? நீயாவது சொல்லிருக்கணும்ல. பரவாயில்லடா சரவணா, என்ன பண்றது, வயசுல மூத்த பொண்ணுனால கல்யாணம் பண்ணிட்டோம்ல அப்படி பாண்டியன் சொல்லும் போது, ஆஹ் உங்களுக்கு என்னப்பா கஷ்டம், நான் அக்கான்னு கூப்பிட வேண்டியவ இந்த தங்கமயிலு, ஆனா அவ என்ன மாமான்னு கூப்பிட்டு இருக்கா. இத கேட்டு சகிச்சுக்கிட்டு இருக்கணும். இத உண்மைய சொல்லியிருந்தா கூட மனசால ஏத்துக்கிட்டு இருந்திருப்பேன். இவங்க அப்பா அம்மாவும் இவளும் சேர்ந்து பொய் சொல்லி மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆதார் கார்டு கேட்டதுக்கு நேத்து ராத்திரி நான் என்னமோ அடிச்சா மாதிரி இவ உங்க முன்னாடி எப்படி அழுது டிராமா போட்டா, அதுவாது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் அடிச்சனா திட்டுனா? ஆதார் கார்டு எங்கன்னு கேட்டேன், அதுக்கே அவ்வளவு பெரிய டிராமா. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குதுப்பா. பெருசா எம் ஏ லிட்ரேச்சர் படிச்சிருக்கான்னு சொல்லி இவங்க அம்மா பெருமை பேசுனாங்களே, இவ வெறும் பிளஸ் டூ தான் படிச்சவ, காலேஜ் வாசல கூட மிதிக்கல. நீங்க வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னு சொல்லி ஒரு ஸ்கூலுக்கு வேலைக்கு போனா, அப்புறம் எங்கேயோ பெரிய கார்பரேட் கம்பெனிக்கு வேலைக்கு போறேன்னு அங்க வேலைக்கு போனா, எங்கேயும் உருப்படியா வேலைக்கு போகல. நம்மள ஏமாத்துறதுக்கு கண் கட்டி வித்த மாதிரி ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி வாசல்ல நின்னுட்டு ஒரு ஹோட்டல்ல சர்வர் வேலை பார்த்தா, டேபிள் தொடச்சுக்கிட்டு இருந்தா இவ. நானே கண்ணால பார்த்தேன். இதெல்லாம் பார்த்து பரவாயில்ல போயிட்டு போட்டோம், நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சகிச்சுக்கிட்டு வாழ்றேன். இத்தனையும் உங்ககிட்ட சொல்லணும்னு மனசு துடிக்குது. என்னைக்காவது நீங்க என்னை வாயை திறந்து பேச விட்டுருக்கீங்களாப்பா? நான் நல்லவனே கிடையாதுப்பா. உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இப்படி கஷ்டத்தை அனுபவிக்கணும்னா நான் நல்லவனா இருக்க வேணவே வேணாம்ப்பா. செந்திலு கதிரெல்லாம் சுதந்திரமா மனசுல என்ன தோணுதோ என்ன பேசணுமோ அதை பேசுறாங்க. நான் பேச முடியாம புழுங்கி புழுங்கி இன்னைக்கு பேச முடியாம மனசுக்குள்ள வச்சு அடக்கி அடக்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு. எனக்கு இந்த விஷயம் தெரியும் போது அரசியும் குமாரு காதலிச்ச பிரச்சனை நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல இதையும் கொண்டு வந்து சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்களேன்னு மனசுக்குள்ளே பூட்டி வச்சுக்கிட்டு கிடக்குறேன். எனக்கு எப்படி வலிக்கும்? எப்பவாவது என் பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு கேட்டிருக்கீங்களா? என்ன பஞ்சாயத்து பேசுறீங்க? அவ அழுதா சரியா போச்சு. நான் வருஷம் பூரா அழுகுறேனே, உங்களுக்கு தெரியல? ஏன்பா ஏன் இப்படி? நான் உங்க பேச்ச கேட்டு என் வாழ்க்கையில தொலைச்ச விஷயங்கள் நிறைய இருக்குதுப்பா. எனக்கு இனிமேலும் நீங்க அட்வைஸ் பண்ணாதீங்க. செந்திலும் கதிரும் அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றாங்க. எனக்குன்னு ஒரு பொண்ணு பிடிச்சிருந்துச்சு, அத கட்டிக்க விட்டீங்களாப்பா? என்ன காரணம் சொன்னீங்க? இன்னைக்கு அதே காரணத்தை வச்சுதான் நான் தங்கமயிலுக்கு சொல்ல வரேன்ப்பா. படிக்கல, பிளஸ் டூ தான் படிச்சிருக்கா, பரவாயில்ல, நான் வேலை செஞ்சு சம்பாரிச்சு போட்டுக்கிறேன். இன்னும் வேற என்னென்ன பொய் பித்தலாட்டம் இருக்குன்னு தெரியல, அதையும் கண்டுபிடிச்சா அப்பவும் கோவம் வரும், அதை கூட சமாளிக்கிறேன். ஆனா என்னை விட வயசுல மூத்தவ எனக்கு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது ஆத்திரமும் கோபமும் வருதுப்பா. இந்த விஷயத்த சொல்ல கூட விடாம என்ன வாயிலே அடிச்சு உட்கார வைக்கிறீங்க. என்னது, தங்கமயிலு இந்த வீட்டுல இருக்கலாம், நான் இந்த வீட்டுல இருக்க கூடாது, வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்றீங்கல்ல, நல்லா பேசுறீங்கப்பா, நல்லா பேசுறீங்க, உங்க நியாயம் கரெக்டானது. பழனி மாமா பாவம், வாயை திறந்து அவருக்கு தேவைய சொல்ல முடியல. அதே மாதிரி நானும் இனிமே இருக்க முடியாதுப்பா, நானும் வெளியில போறேன். நீங்க இந்த தங்கமயில வச்சுக்கிட்டே தங்கம் போல தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்க, என்னால இனிமே இவளோட சேர்ந்து வாழ முடியாது, நான் வீட்டை விட்டு வெளியில போறேன்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்ற. கோமதி உடனே, டேய் வாய மூடுறா, என்னடா பேச்சு பேசுற, அப்பா ஏதோ கோவத்துல தங்கமயில் அழுகுறாளேன்னு சொல்லி உன்னை திட்டிருப்பாரு, அதுக்குன்னு என்னடா இப்படிலாம் பேசுற, சும்மா நிறுத்துங்கம்மா. வாயை திறந்து பேசுறதுக்கு அதிகாரம் இல்லாம வளர்ந்துட்டு நான் கடந்து தவிக்கிறேன். இப்பவாவது என் பக்கம் ஒரு நியாயம் இருக்குன்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? பேசிருக்கீங்களா? எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசிருப்பீங்களாமா? அப்பா என்ன நினைக்கிறாரோ அதத்தான் பேசணும், அதத்தான் எல்லாரும் கேட்டு நடக்கணும். இது நாள் வரைக்கும் அப்பா பேசுற எல்லாமே கரெக்ட்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனா இப்ப எனக்கு தோணல. என் பக்கம் இருக்க நியாயத்தை கூட சொல்ல விடாம என்ன வாய மூடு வாய மூடுன்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு எனக்கு எதுவுமே சரியா தோணல. நான் உங்களுக்கு வேணாம்ப்பா அப்படி நீங்க சொல்றத கேட்டு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டே நல்லவனா வாழ்றது எனக்கு வேணாம்ப்பா. நானும் கதிர் மாதிரி என் கருத்துக்களை முன்வைக்க வாயை திறந்து எதிர்த்து பேசத்தான் போறேன். இனிமேலும் இப்படி இருக்கவே மாட்டேன். தங்கமயில் இந்த வீட்டுல இருந்தா நான் இங்க இருக்க முடியாது அப்படின்னு சரவணன் கோவத்தோட பேசுற. தங்கமயில் உடனே, சரிங்க மாமா, நான் வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு துணிமணிலாம் ஒரு பையில எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்புறாங்க. ஏய் உன் நகையையும் எடுத்துட்டு போ அப்படின்னு சரவணன் எல்லா நகை பொட்டியையும் அள்ளிக்கிட்டு ஒரு கவர்ல வச்சு வெளியில கொண்டுகிட்டு வர்றாரு. அப்பன்னு பார்த்து ஒரு நகை கீழே விழுகுது, காசு மாலை. கோமதி சொல்றாங்க, டேய் அவளோட நகை பொட்டி கீழே விழுந்துருச்சுடா அப்படின்னு அந்த காசு மாலையை எடுத்து பார்க்கும்போது கோமதிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. தங்கமயிலு என்ன இது காசு மாலை கருத்து போய் கிடக்கு? ஆஹ் கேளுங்க, இப்ப கேளுங்க. என்னம்மா இதுல என்ன ஒளிவு மறைவு, என்ன ரகசியம் மறைஞ்சு கிடக்கு? பொய் தானே எல்லாம். இந்த கருப்புக்கு எல்லாமே பொய்யுங்கிற சாயம் பூசி தங்கம்னு மாத்தி கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். இவங்க அப்பா அம்மா சொன்ன எல்லாமே பொய். தங்க மயிலுங்கிறது பொய் மயிலு தான், இது தங்கம்லாம் கிடையாது அப்படின்னு சரவணன் சொல்றாரு. பாண்டியன் அதிர்ந்து போய், தங்கமயிலு இது நியாயமே கிடையாது, எதுக்காக இப்படி பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்க? என் பையன் எவ்வளவு துடிக்கிறான், அவன் உண்மையை சொல்லிருவானோன்ற பயத்துல நீ அழுது அழுது எங்க கிட்ட டிராமா பண்ணிருக்கியா அப்படின்னு பாண்டியன் கோவத்தோட கேக்குறாரு. உங்க அப்பா அம்மாவை வர சொல்லு, உன்னை அவங்க கூட அனுப்பி வைக்கிறோம். இனிமேலும் சரவணனுக்கு பிடிக்காம எந்த விஷயத்தையும் அவன் சகிச்சுக்கிட்டு வாழணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு பாண்டியனும் சொல்லிடுறாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.